காய்கறி இஞ்சி எப்படி வெட்டு பாருங்க. சின்ன பீஸ் தான், குட்டி பீஸ் எப்படி வாசனை வரும்.
இது 400 ரூபாயா?
450, 450.
பெருசுன்னா 600 ரூபாயா?
பெருசாக 600 ரூபா. எல்லாமே போடலாம். நீங்கள் ஃபுல்லாக கூட போடலாம். கோஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, எந்த வெஜிடபிள் வேணாலும் ஃபுல்லாக போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ப்ரெஸ் பண்ணுறது. ஸோ 4 வாட்டி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும் பண்ணுறது. இன்னும் குட்டியாக வேணும்னா நீங்கள் திருப்பி உள்ளே போட்டுட்டு இன்னும் நீங்கள் அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு பொடிசாகிடும்.
ஏன்னா அது
இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு 4 வாட்டி அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குட்டி சைஸ் ஆகும்.
இது ரொம்ப அவசியமா இருக்கு. பெருசு அந்த கலர் இல்லையா?
பெருசாக எவ்வளோ குட்டியாகிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ செம்ம சாப்பாடு
சீ காட்டுனாங்களா? எல்லாமே சொல்லுமா?
எல்லாமே சரி. அதாவது சாலடு, கோஸு, நீங்கள் சிப்ஸுக்கு இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள்
கேரட் சீ காட்டுங்க.
இதில் வந்து இங்கே பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் ஆசையாக நீங்கள் இதுலேயே அப்படியே செய்யலாம். இப்போ கை வெட்டின்னு உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் இதில் லாக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிக்கிட்டு நீங்கள் செய்யலாம். ஜஸ்ட் இது ஒரு எப்படி வருது சைஸ் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒன்று பெருசு ஒன்று சின்னது அந்த மாதிரி வரும். இதில் நீங்கள் மரவள்ளி கிழங்கு, சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எந்த காய் வேணாலும் செய்யலாம். இதே 5 பிளேடு வரும். அதெல்லாம் எடுத்திங்கன்னா நீங்கள் மாங்காய்லாம் இது வரைக்கும் நீங்கள் சீவிருக்கவே மாட்டீங்க. இப்போ இதெல்லாம் மாங்காய்லாம் இந்த மாதிரி சும்மா கை காட்டுங்க, எப்படி வருது, எப்படி வருது மாங்காய்லாம் உங்களுக்கு தூள் தூளாக வரும். அந்த மாதிரி பெருசாக கேரட், பீட்ரூட் எந்த வெஜிடபிள் வேணாலும் செய்யலாம். இதில் வந்து இது சீவ முடியாதுன்னா கிடையாது. ஃபஸ்ட்டு வரும் பாருங்க, எப்படி வருது பாருங்க. கேரட்டு இதெல்லாம் சேலட் அவ்வளோ போட்டிங்கன்னா சேலட். இப்போ முள்ளங்கி, இதே நீங்கள் ஜஸ்ட் ஒரு முள்ளங்கி வேணால் முள்ளங்கி கூட போடலாம். முள்ளங்கி இது பெருசாக இருக்குது.
இல்லை, இருக்கு பாப்பா.
இங்கே பாருங்கள், இது சின்னதாக வேணால் இது சின்னதாக வரும். 3 mmல வரும், இது 1 mmல வரும். இப்போ இதுலேயே உங்களுக்கு குட்டி சைஸாக வேணும். இப்போ நீங்கள் பொரிக்கிறீங்க பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொரிக்கிற போது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இந்த மாதிரி பொரிக்கிற போது கூட இதில் பெருசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு உருளைக்கிழங்கு பெருசாக வரும். இந்த மாதிரி பீட்ரூட் கூட நீங்கள் சீவலாம். பீட்ரூட்லாம் சீவலாம், எந்த வெஜிடபிள்லாம் சீவலாம். இதெல்லாம் வந்து இஞ்சி, இந்த மாதிரி பூண்டு, கேரட்டு, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் துருவிக்கலாம். பால் எடுத்த மாதிரியே வரும். எப்படி வருது பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு துருவின மாதிரியே வரும், பால் எடுத்த மாதிரியே வரும்.
தூர மாதிரி. ம்.
நீங்கள் போட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும் அவசியம் இல்லை.
அது
இது இல்லை மிக்சியெலாம் போட்டு அரைச்சி கழுவணும். இதெல்லாம் நீங்கள் கேரட் பண்ணலாம், இந்த மாதிரி முள்ளங்கி, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் துருவிக்கலாம். எப்படி வருது பாருங்க.
எடுத்து அம்மா இருக்கு.
இது வந்து ஸ்லைசர். இது வந்து நீங்கள் சேனக்கிழங்கு இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் லேஸ் பொரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும்.
ஆ, லேஸ் மாதிரியே இருக்கும்.
லேஸ் அப்படியே நீங்கள் லேஸ் மாதிரி அப்படியே நீங்கள் ஜஸ்ட்டு அப்படியே பாட்டில் பொரிச்சு அப்படியே நீங்கள் பொரிக்கலாம். லேஸ் மாதிரி பிடிச்சாலே போதும், அதுவாகவே இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் சும்மா லைட்டாக நீங்கள் பண்ணுறீங்க, எப்படி வந்து பாருங்க, எப்படி வந்து பார்த்தீங்களா, தனித்தனியாக வரும். சிப்ஸு சீவல்லாம் உங்களுக்கு ஈஸியாக சீவலாம். கோஸ்லாம் நீங்கள் எத்தனை கோஸ் வேணாலும் சீவலாம்.
சீக்கிரம் சீக்கலாம்.